ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சாரி, ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சாரி வந்து four ninety five four ninety ஃபைவ்க்கு கொடுக்காங்கிறாங்க. பாருங்க சாரியை, இந்த பென்னி கிரேப்ப பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் சாரி. இது என் கஸ்டமர் வந்து, அதாவது அந்த வியாபாரி கொடுக்குறாங்க ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். இது நீங்க வந்து ரொம்ப சொந்த பந்தங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
கண்டிப்பா.
ரொம்ப சொந்த பந்தங்களுக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் இருக்குண்ணா அவங்க கொடுத்துருக்காங்க. எல்லா ரகமும் இருக்குது, ரெண்டாயிரம் ரகமும் இருக்குது, ஆயிரத்தி ரகமும் இருக்குது. பாருங்க, இது பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ்.
செமைங்க.
ஆஹ் இதெல்லாம் அவங்க கஸ்டமர் கொடுத்தாங்க. எங்க கஸ்டமருக்காக வேண்டி அந்த ப்ரொடக்ஷன் பண்ணவங்களே கொடுக்காங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ். இந்த பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ். ஐயோ இங்க பாருங்க, இது பாருங்க, ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சாரி, ஃபோர் நைன்டி ஃபைவ். நீங்க இது கம்மியா தான் வந்திருக்குங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு சாரி தான் வந்திருக்குது. ரெண்டு நாள்ல இது போயிடும்.
புக் பண்றவங்களுக்கு முன்னுரிமை.
நீங்க பார்த்த உடனே புக் பண்றாங்க, புக் பண்ணிக்கிறேங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்தாங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ் எப்படி இருக்கு பாருங்க. இந்தாங்க ஃபோர் நைன்டி ஃபைவ்.
செமையா இருக்குங்கப்பா.
எல்லாம் எல்லாம் பென்னி கிரேப் தான், எல்லாம் பென்னி கிரேப், உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்தாங்க, ஃபோர் நைன்.
கலருங்க இதெல்லாம் டபுள் வேற லெவல்.
இங்க பாருங்க, ஐயோ இங்க பாருங்க, துணி பாருங்க எப்படி இருக்குது.
செமையா இருக்குது.
<laughs> எல்லாமே two thousand, one thousand five hundred, one thousand six hundred. இது கிறிஸ்துமஸ்க்காக கொடுக்குறோம் ஃபோர் நைன்டி ஃபைவ். எங்களுடைய கஸ்டமர் எப்படி பாருங்க, எப்படி பாருங்க.
ஜஸ்ட் ஃபோர்.
ம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ்.
செம்ம. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸுங்க.
எல்லாம் ஃபோர் நைன்டி ஃபைவ், எல்லாம் ஃபோர் நைன்டி ஃபைவ், எல்லாம் ஒத்த ஒத்த பீஸ் தான்.
ஸோ சிங்கிள் சிங்கிள் piece கிறிஸ்மஸ்க்கு வேண்டி உங்களுக்கு இந்த ஆஃபருங்க.
ஆயிரக்கணக்கான டிசைன் இருக்குது. ஆனா சீக்கிரமா எடுத்துருங்க, போயிடும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, சீட் பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ். இங்க பாருங்க, ஃபோர் நைன்டி ஃபைவ். எப்படி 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 அங்க கொள்ளழகு, அப்பாவுடைய பாணியில கொள்ளழகு. இது ரொம்ப ரொம்ப அழகான. இங்க பாருங்க, ஐயோ, ரொம்ப கொள்ளழகடா இது. இந்த பாடுற டிசைன் பாடுற எப்படி இருக்குது, ரொம்ப கொள்ளழகடா. ஆஹ்.